நாட்டு சனங்கள் எல்லாம் நலமாய் வாழவே வாருமையா. நாட்டு சனங்கள் எல்லாம் நலமாய் வாழவே வாருமையா. நல்ல பாட்டையும் நான் படிக்க எந்தனுக்கு நல்லருள் தாருமையா. நல்ல பாட்டையும் நான் படிக்க எந்தனுக்கு நல்லருள் தாருமையா. எட்டு கட்ட சூதியில் எந்தனுக்கு மெட்டெடுத்து தாரும். எட்டு கட்ட சூதியில் எந்தனுக்கு மெட்டெடுத்து தாரும். நல்ல முட்டப்பதி வாழும் ஐயனே முக்தியை தாருமையா. நல்ல முட்டப்பதி வாழும் ஐயனே முக்தியை தாருமையா. நாட்டு சனங்கள் எல்லாம் நலமாய் வாழவே வாருமையா. நல்ல பாட்டையும் நான் படிக்க எந்தனுக்கு நல்லருள் தாருமையா. பூவண்டன் தோப்புக்குள்ளே குயில் வந்து பூபாலம் பாடுதையா. பூவண்டன் தோப்புக்குள்ளே குயில் வந்து பூபாலம் பாடுதையா. அந்த சங்கீதம் கேளுமையா சாமிதோப்பு சாமியே வைகுண்டமே. அந்த சங்கீதம் கேளுமையா சாமிதோப்பு சாமியே வைகுண்டமே. வண்டாடும் சோலையிலே நல்ல வளர் தாமரை பதியிலே. வண்டாடும் சோலையிலே நல்ல வளர் தாமரை பதியிலே. பண்புடனே இருக்கும் வைகுண்டா பக்தனை காருமையா. பண்புடனே இருக்கும் வைகுண்டா பக்தனை காருமையா. நாட்டு சனங்கள் எல்லாம் நலமாய் வாழவே வாருமையா. நல்ல பாட்டையும் நான் படிக்க எந்தனுக்கு நல்லருள் தாருமையா. சிந்தையில் உம்மை வைத்து நாங்க சந்தமெடுத்து வரோம். சிந்தையில் உம்மை வைத்து நாங்க சந்தமெடுத்து வரோம். அதை காதிட்டு கேளுமையா எங்களையும் காத்திட வேணுமையா. அதை காதிட்டு கேளுமையா எங்களையும் காத்திட வேணுமையா. நாட்டையும் காத்திடணும் நல்ல மழை பெய்யவும் செஞ்சிடணும். நாட்டையும் காத்திடணும் நல்ல மழை பெய்யவும் செஞ்சிடணும். சின்ன ஓட்டு குடிசையெல்லாம் மாறி கோட்டையும் ஆக வேணும். சின்ன ஓட்டு குடிசையெல்லாம் மாறி கோட்டையும் ஆக வேணும். நாட்டு சனங்கள் எல்லாம் நலமாய் வாழவே வாருமையா. நல்ல பாட்டையும் நான் படிக்க எந்தனுக்கு நல்லருள் தாருமையா. உத்தமர் வாழ வேணும் என்ன அதில் உயர்ந்தோர் வாழ வேணும். உத்தமர் வாழ வேணும் என்ன அதில் உயர்ந்தோர் வாழ வேணும். சத்தியமே உலகில் என்னைக்கும் நிலச்சு நிற்க வேணும். சத்தியமே உலகில் என்னைக்கும் நிலச்சு நிற்க வேணும்.
ஒற்றுமையாக வேணும், எல்லோரும் ஒன்றாய் இருக்க வேணும். ஒற்றுமையாக வேணும், எல்லோரும் ஒன்றாய் இருக்க வேணும். சாதி மதம் அழிஞ்சு நாம எல்லாம் சமமாய் வாழ வேணும். சாதி மதம் அழிஞ்சு நாம எல்லாம் சமமாய் வாழ வேணும். நாட்டு சனங்கள் எல்லாம் நலமாய் வாழவே வாருமையா. நல்ல பாட்டையும் நான் படிக்க எந்தனுக்கு நல்லருள் தாருமையா. சாதியும் மாறிடணும், சமுதாய சண்டையும் ஓடிடணும். சாதியும் மாறிடணும், சமுதாய சண்டையும் ஓடிடணும். கோடும் சாதி மதத்தை சொல்லும் எத்தர்களை சங்காரம் செஞ்சிடணும். கோடும் சாதி மதத்தை சொல்லும் எத்தர்களை சங்காரம் செஞ்சிடணும். இந்த உலகத்துல வைகுண்டா எத்தனை நாள் இருப்பேன்? எனக்கு ரொம்ப பயம் இருக்கு, உடனே ஓடியே வாருமையா. எனக்கு ரொம்ப பயம் இருக்கு, உடனே ஓடியே வாருமையா. எங்கெங்கு பார்த்தாலும் கண்ணி வெடி குண்டு வெடிக்குதையா. எங்கெங்கே பார்த்தாலும் கண்ணி வெடி குண்டு வெடிக்குதையா. அதை கண்கொண்டு பாருமையா, உடனே கலியுகம் காருமையா. அதை கண்கொண்டு பாருமையா, உடனே கலியுகம் காருமையா. நாட்டு சனங்கள் எல்லாம் நலமாய் வாழவே வாருமையா. நல்ல பாட்டையும் நான் படிக்க எந்தனுக்கு நல்லருள் தாருமையா. நீதியை காத்திடணும், எல்லோருக்கும் நிம்மதி தந்திடணும். நீதியை காத்திடணும், எல்லோருக்கும் நிம்மதி தந்திடணும். தெரு வீதி வழிகளெல்லாம் தான தர்மம் தழைத்து ஓங்கிடணும். தெரு வீதி வழிகளெல்லாம் தான தர்மம் தழைத்து வாழ்ந்திடணும். ஞானம் வளர வேணும், விஞ்ஞான விந்தை வளர வேணும். ஞானம் வளர வேணும், விஞ்ஞான விந்தை வளர வேணும். அத்தனையும் தந்திடும் ஐயாவே உம்மை வணங்க வேணும். அத்தனையும் தந்திடும் ஐயாவே உம்மை வணங்க வேணும். நாட்டு சனங்கள் எல்லாம் நலமாய் வாழவே வாருமையா. நல்ல பாட்டையும் நான் படிக்க எந்தனுக்கு நல்லருள் தாருமையா. எட்டு கட்ட சுதியில் எந்தனுக்கு மெட்டெடுத்து தாரும். எட்டு கட்ட சுதியில் எந்தனுக்கு மெட்டெடுத்து தாரும். நல்ல முட்டப்பதி வாழும் ஐயனே முக்தியை தாருமையா. நல்ல முட்டப்பதி வாழும் ஐயனே முக்தியை தாருமையா. ஐயனே முக்தியை தாருமையா.